கூலின்னு ஒரு படம் ஓப்பனாவே விமர்சனம் பண்ணணும்னா என்ன நீங்க வந்து அந்த படத்துல வந்து கதை சொன்னீங்கன்னு சொல்லுங்க, எனக்கு தெரியல. எல்லாமே வந்து பழைய விஷயங்களை மேக்கப் பண்ணி ஒரு ஒரு ஸ்டாரை வச்சு எடுக்கிற படம், அந்த படம் எப்படி குவாலிட்டியா இருக்கணும், அந்த படம் வந்து எப்படி போய் ஆடியன்ஸை ரீச் ஆகணும், அந்த படத்தை வந்து கொண்டாடணுமா இல்லையா மக்கள், அந்த படத்தை வந்து பார்த்துட்டு இது என்ன படம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்க வந்து அதுல வந்து நாகார்ஜுனா கொண்டு வரீங்க, மலையாளத்துல இருந்து ஒரு ஸ்டாரை கொண்டு வரீங்க, அமீர் கானை கொண்டு வரீங்க, உபேந்திரா கொண்டு வரீங்க, எல்லாரையும் கொண்டு வந்து நீங்க என்ன பண்ணீங்க? அந்த பிரம்மாண்ட இயக்குனர் வந்து வந்திருக்காரு. வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு உள்ள வந்திருக்காரு. அந்த புது எழுத்தாளரோட அறிமுகமாறாரு. என்ன சார் நீங்க கதை கேட்டீங்களா, அப்போ விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சா அப்படின்னோடனே, எல்லாமே நான் கேட்டேன் சார், ஆனா ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்தாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு இருக்காரு. என்ன என்ன அக்ரிமெண்ட்? அதான் கதையெல்லாம் வெளியில பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார் அப்படின்னா. அது வழக்கமா நாங்க வாங்குறது தான் அப்படின்னா. அது ஓகே, நீங்க வழக்கமா வாங்குறீங்க, ஆனா இது என்ன கதைன்னு இது வெளியில சொல்லக்கூடாதுன்னு கையெழுத்து வாங்குறீங்க, இந்த இந்த கதையை வெளியில சொன்னா என்ன, சொல்லலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மாண்ட பிரம்மாண்ட அவரு அவர் அப்படியே ஷாக் ஆயிட்டாராம். மூஞ்சில பேய் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இருபது பேர் உதவியாளர்கள் வேற இருக்காங்க. அவர் பண்ண கதை இது. கதையெல்லாம் ஆதி காலத்து கதைங்க. சங்கர்ல இருந்து ஏஆர் முருகதாஸ்ல இருந்து பிரபலமான இயக்குநர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கதை திருட்டுல வேற சிக்கிறாங்க. ஸோ ரமணாவா அந்த படம், விஜயகாந்த் படம், அது கதை திருட்டுல சிக்கிறாங்க. சங்கரோடைய வந்து டூ பாயிண்ட் ஓவா அது வந்து ஒரு கதை திருட்டுல சிக்கியிருக்கு. இந்த மாதிரி கதை வந்து க சுயமா யோசிக்க மாட்டேங்கிறாங்க சார், நல்ல கதைகளை யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
காலங்கள் மாறுறது ஒரு காரணமா இருக்கலாமா?
இதுக்கும் நான் பதில் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, நீங்க இந்த பிரம்மாண்டமான படங்கள் வெட்டு, அடிதடி, குத்து, ரத்தம், கலேபரம், கலவரம், இதுக்கு நடுவுல வர படங்களோட நடுவுல வெற்றி படங்கள்ல நீங்க பாருங்க. பார்க்கிங் சாதாரணமான கதை வெற்றி படம் மாதிரி இது. டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து வெற்றி அடைஞ்சிருக்கு, குட் நைட் வெற்றி அடைஞ்சிருக்கு, அதுக்கு பிறகு குடும்பஸ்தன் வெற்றி அடைஞ்சிருக்கு, அதாவது வந்து லவ் டுடே வெற்றி அடைஞ்சிருக்கு, டிராகன் வெற்றி அடைஞ்சிருக்கு, டியூடு வெற்றி அடைஞ்சிருக்கு, வாழை வெற்றி அடைஞ்சிருக்கு, பைசன் வெற்றி அடைஞ்சிருக்கு. நீங்க இந்த வெற்றி கட்டா குஸ்தி வெற்றி அடைஞ்சிருக்கு. இது எப்படி நீங்க இதெல்லாம் வந்து கதைகள், நீங்க கதை கொடுங்க சார். சின்ன தம்பிங்கிறது பிரபுக்கு எப்படி ஓடிச்சு, ஒரு கிழக்கு வாசல் வந்து எப்படி ஓடிச்சு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஒரு முரளி முரளி நம்ம விட்டுட்டோமே. முரளி எத்தனை படங்கள் நடிச்சாரு? பகல் நிலவுன்னு நடிச்சாரு, முதல் படமே பூ விலங்குன்னு நடிச்சாரு, இங்கேயும் ஒரு கங்கை, புதியவன், பேரெல்லாம் பாருங்களேன் வித்தியாச வித்தியாசமா வருவாங்க
ஆக்சுவலா ஆக்சுவலா ஒரு பத்து நிமிஷத்துல நீங்க மொத்த ஹிஸ்டரியவே சொல்லிட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உள்ள நடிகர்கள்னு சொல்லி ஜெய்சங்கர் பீரியட்ல இருந்து ஆக்சுவலா நீங்க ஸ்டார்ட் பண்ண அந்த ஜெய்சங்கர் பீரியட் இருக்குல்ல, அதுதான் அந்த ஒரு சினிமா மாறின காலகட்டம்.
சார். இல்ல சார், கரெக்ட்,
ஒரு செவன்டி ஃபைவ்க்கு முன்னாடி கரெக்டா ஒரு செவன்டீஸ்ல, early seventies ஆ early செவன்டீஸ்ல மாறி அப்படியே இந்த பக்கம் ரஜினி கமல் வரும்போது இந்த மாதிரி எல்லாரும் பல படங்கள்.
ஆமா, early seventies.
இதுல இவங்கெல்லாம் வந்து கதை சூஸ் பண்றதுன்னு இருக்குல்ல சார். இப்போ வந்து நல்ல ஒருவேளை அப்பெல்லாம் நல்ல ரைட்டர்ஸ் தான், நிறைய கதைகள் இருந்ததோ. ஏன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு ஹீரோவுக்கு எட்டு படம் மினிமம், ஒரு ஹீரோவுக்கு எட்டு படம் மினிமம். இப்போ வந்து மொத்தமாவே எல்லா ஹீரோவும் சேர்த்து ஒரு எட்டு படம் தான் வருது.
அப்போ என்னன்னா கதைகளுக்கு பஞ்சம் ஆயிடுச்சு. அதனால தான் இப்பெல்லாம் வந்து நிறைய படங்கள் பண்றது இல்லையோ.
அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் செல்வராஜன் ஒரு ரைட்டர் இருந்தார் சார்.
ஆ
எத்தனை படம் எடுத்தார்? பாரதி ராஜாவோட படங்களுக்கு அவ எல்லா படத்துக்கும் அவர் தான் கதை கொடுத்தார். ராசையான்னு ஒரு படம் வந்துச்சுல, பிரபுதேவா படம், அதுக்கு அவர் தான் கதை கொடுத்தார்.
ஆமா,
பல படங்களுக்கு இப்போ மணிரத்னம் அலைப்பாயுதுன்னு ஒரு படம் எடுத்தார்ல, அவரோட லயனை தான் வந்து ம- மணிரத்னம் டெவலப் பண்ணி வந்து அலைப்பாயுதுன்னு படம் எடுத்தார்.
அதுக்கும் அவர்
ஸோ நல்ல எழுத்தாளர்கள் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து தூயவன் சார் இருந்தார், கலைமணி சார் இருந்தார், கலைஞானம் சார் இருந்தார். அன்னைக்கு வந்து மகேந்திரன் சார் கதை எழுதுவார்.
கலைஞானம் வந்து ஆக்சுவலா ரைட்டர் கம் ப்ரொடியூசரும்.
இல்ல, கலைஞானம் சார் வந்து பேசிக்கலா ரைட்டரு.
ஆ
அதாவது வந்து பேசிக்கலா வந்து திரைப்படங்களுக்கு கதை எழுத தான் கலைஞானம் சார் வந்தாரு.
ஐயா தேவரையாவோட தானே இருந்தார் அவரு.
ஆமா, தேவர் ஐயா அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா தேவ தேவர் பிலிம்ஸ்ல வந்து கதை இலாக்கானே ஒன்று வச்சிருந்தாங்க. நீங்க கேக்குறீங்க பல படங்கள் எப்படி வெற்றி அடைஞ்சாங்க.
ஆ
தேவர் வந்து பல படங்கள் வெற்றி படங்களா கொடுத்துட்டே இருந்தாரு, தொடர்ந்து வெற்றி படங்களா கொடுத்துட்டே இருந்தாரு. எப்படி முடிஞ்சிச்சு ஒரு ஆட்டுக்கார அலமையில எப்படி கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கதை இலாக்கான்னு ஒண்ணு இருந்துச்சு.
ம்
அந்த கதை இலாக்கால என்ன அப்படின்னா அவங்க வந்து எ- எங்க அப்பா வரைக்கும் இருந்திருக்காரு. எங்க அப்பா டைரக்டர் எம் பாஸ்கர், பைரவி படத்தினுடைய இயக்குனர், rajinikanth அதுல தான் ஹீரோ நடிச்சாரு.
ஓகே ஆ கிரேட்.
கலைஞான சார் இருந்திருக்காரு, தூயவன் சார் இருந்திருக்காரு, மகேந்திரன் சார் இருந்திருக்காரு. இன்னும் வந்து பாலி பாத்தீங்கன்னா டி என் பாலுன்னு ஒரு டைரக்டர், சட்டமென் கையில்னு ஒரு படம் பண்ணாரு.
ஆ
ரொம்ப ஏர்லி டேஸ்லேயே அந்த படம் வந்த கொஞ்ச நாள்லயே இறந்து போயிட்டாரு. ஸோ அவர் இருந்திருக்காரு. இந்த மாதிரி வந்து இவங்க இவங்க கலைமணி சார் இருந்திருக்காரு. இவங்கெல்லாம் எப்படின்னா கதைகள் விவாதம் பண்ணாங்க. இவங்க எல்லாருமே சினிமாவை நேசிச்சு வந்தாங்க, சினிமாக்காண்டியே வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு ஹிந்தி படம் ஒன்று நல்லா ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, தேவர் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு பாம்பேக்கு போ போங்கப்பா இப்படிதான் பேசுவார். பாம்பேக்கு போங்கப்பா, எப்பா நீங்க நாலு பேர் போங்க, அது என்னன்னு பாருங்க, என்னமோ ஒரு படம் ஓடுதுப்பா, அது நல்லா போதாம்ல, அதை கொண்டாங்க அப்படின்னுவாரு. இவங்க எல்லாம் போவாங்க. அப்போ எப்போ விசிடி கிடையாது, விஹெச்எஸ் கிடையாது, டிவி கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்க எல்லாரும் பாம்பேக்கு போவாங்க. பாம்பேக்கு போய்
சரி, இப்போ சொல்லும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஹைதராபாத்ல ஒரு படம் நல்லா ஓடினா வாங்க எல்லாரும் ஹைதராபாத் போகலான்னு.
நிஜமா சார்
ஆனா இப்போ அது மாதிரிலாம் கிடையாது. இல்லை இப்பெல்லாம் இங்கேயே பாத்துறாங்க.
இங்கே தான் எல்லா படமும் பார்த்துறமே. நீங்கள் வந்து இப்போ வந்து எந்த தெலுங்கு படமோ கன்னட படமோ மலையாள படமோ ஹிந்தி படமோ இன்னைக்கு வந்து நீங்கள் ஓடிடியில் பார்த்துடுறோம், தேட்டர்ஸ்லேயே ரிலீஸ் ஆகுது.
ஆமா ஆ
அன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஹிந்தி படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோலே அப்படி இப்படின்னு ஒன்று ரெண்டு படங்கள் பெரிய வெற்றி படங்களாக இருந்திருக்கு தவிர எல்லா படங்களும் வராது. அப்போ தேவர் சொல்லுவார், போ போங்கப்பா பாம்பேக்கு அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை போட்டு கொடுத்துருவாரு. இவங்கெல்லாம் போவாங்க, அங்கே ரூம் போடுவாங்க, அந்த படத்தை பார்ப்பாங்க. அதோட சேர்ந்து பாம்பேல வந்து வேற என்னென்ன படம் நல்லா இருக்குன்னு பார்ப்பாங்க. ஒரு நாலஞ்சு படம் பார்த்துட்டு, ஐயா நாங்கள் எல்லா படமும் பார்த்துட்டோம் வந்துடலாமா அப்படின்னு கிளம்பி வாங்கப்பா, ஏதாவது ஆச்சா அப்படிங்கப்பாரு. ஆயிடுச்சுங்க அப்படின்னோடனே இங்கே வர சொல்லுவார். வந்தோடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கப்பாரு. அது அது இப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு எடுத்திருக்காங்க, இது வச்சிருக்காங்க, சரி இதையும் இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோ, அதையும் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோ. இவர் வந்து சொல்லுவார், ஒரு சீரியஸா உண்மை கிடையாது, ஒரு ஆ ஒரு ஆட்டுக்குட்டியை நடுவில் வச்சுக்கோ, அது வந்து அப்பப்போ வந்து போற மாதிரி, வீட்டுக்கு வந்து அந்த பூட்டுல வந்து திறக்கிற மாதிரி அதெல்லாம் வச்சுக்கோங்கப்பா, கமர்ஷியல் பண்ணுங்கப்பா, எடுங்கப்பா.
இல்ல
அதே
ஆனா தே தேவர் பிலிம்ஸ்ல எப்பவுமே அந்த மிருகங்களோடு சேர்ந்து இருக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கும் இல்ல,
இல்ல இல்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பேட்டர்ன் சார். இப்ப ராமநாராயணன் சார் வந்து மிருகங்களை வச்சு நிறைய பண்ணாரு.
நிறைய பண்ணியிருக்காரு.
குரங்கு, நாய், பூனை, கற்பாம்பூச்சி, எலியை வச்சு தான் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
எலி எலியை வச்சு ஒரு படம் பண்ணிட்டாங்க, அதாவது சுந்தரா டிராவல்ஸ்ன்னு அவங்க லேட்டரா.
ஆமா.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் தேவர் கதை இலாக்கா வந்து ரொம்ப ஃபேமஸ். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மழை பெய்யற நேரத்துல கொடர் பேர் கொடர் பேர்னு கூவிட்டு வருவாங்க.
ஆ.
என்ன மழை பெய்யுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொடை வந்து ஓட்டையாக இருக்கும், கம்பி உடஞ்சிருக்கும், அதை ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு போவான் கொடை ரிப்பேர்காரன். அதை மாதிரி இது வந்து கதை ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னே ஒரு இலாக்கா வச்சிருந்தாரு.
ஓகே.
அந்த இலாக்கால இவங்கெல்லாம் இருந்தாங்க. இவங்கெல்லாம் தெலுங்குல போய் பார்ப்பாங்க. ஹைதராபாத் போ அனுப்ப அனுப்புவார், எப்பா ஹைதராபாத்துக்கு போங்கப்பா அப்படின்னு அங்கே போய் பார்ப்பாங்க. பெங்களூர்ல பார்ப்பாங்க. அங்கே ஜாலியாக அந்த எப்பவும் ஒரு நாலஞ்சு பேர் போனாங்கன்னா சந்தோஷமா இருந்துக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, ஐயா ரெடி கதை ரெடி சார் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வருவாங்க. தேவர் வந்து அவருடைய ஐடியா கொடுப்பாரு. அப்படிதான் படம் பண்ணாங்க.
இந்த கதை இலாக்கா வந்து இப்போ இருக்கிற ப்ரொடக்ஷன்ல வந்து இல்லாம இருக்கிறது ஒரு பெரிய மைனஸ் நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்க வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 சம்பவம் சொல்றேன். அதாவது ஒரு பிரபல இயக்குனர், பேர் வேண்டாம், பிரம்மாண்ட இயக்குனர், ஓகேவா?
ஆ.
அவர் வந்து ஒரு படம் பண்றாரு. ஒரு ரைட்ரு, அவர் ஒரு முக்கியமான ஒரு காமெடி எழுதக்கூடிய ஒரு ரைட்ரு, நிறைய விவாதம் பண்ணக்கூடிய ஒரு ரைட்ரு. இப்போ சமீபத்தில் இருக்கிறாரு, பல இயக்குநர்களோடு பணியாற்றிட்டு இருக்காரு. அவரை பத்தி இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரை கூட்டு வந்து அவர் நிறைய ஐடியாஸ் கொடுப்பாரு, ரொம்ப பிரமாதமா பண்ணுவாரு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
பிரம்மாண்ட இயக்குநர்கள் இருக்கிற இயக்குனர்னு சொன்னல, அவருக்கு ஒரு இருபது பேர் வந்து உதவியாளர் இருப்பாங்க.
ம்.
அந்த இருபது பேரும் இருக்கிற போது இந்த இவர் இந்த ரைட்ரு புதுசா அந்த காம்பவுண்டுக்குள்ள போறார்.
இருபது பேர் உதவியாளர், பிரம்மாண்ட இயக்குனர், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே,
தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க மட்டும் இல்லை, எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க பிரம்மாண்ட இயக்குனர்னா.
தெரியும்.
பட் அந்த காம்பவுண்டுக்குள்ள போனோடனே அவங்க வந்து முதல்ல வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ.
அக்ரிமெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி, சார் இதுதான் கதை, நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம், இதை வந்து நம்ம விவாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ.
ஓகே சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே ஒரு பிரிண்டட் அக்ரிமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்து அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுங்க சார்னு சொல்லியிருக்காங்க அந்த எழுத்தாளர்கிட்ட. அவர் வந்து அந்த அக்ரிமெண்ட்டை முழுசா படிச்சு பார்த்திருக்காரு. தமிழ்ல தான் இருந்திருக்கு. என்னன்னா, இந்த கதையை எக்காரணம் கொண்டும் வேறெங்கும் வெளியில சொல்லக்கூடாது, வேறெங்கும் வெளியில பேசக்கூடாது, யாரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட கட்டளை வந்து அதுல இருந்திருக்கு. சரி கொடுங்கப்பா, இதுதானே கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு இந்தாங்கப்பான்னு கொடுத்துட்டாரு. அந்த பிரம்மாண்ட இயக்குனர் வந்து வந்திருக்காரு. வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு உள்ள வந்திருக்காரு. அந்த புது எழுத்தாளரோட அறிமுகமாறாரு. என்ன சார் நீங்க கதை கேட்டீங்களா, அப்போ விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சா அப்படின்னோடனே, எல்லாமே நான் கேட்டேன் சார், ஆனா ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்தாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு இருக்காரு. என்ன என்ன அக்ரிமெண்ட்? அதான் கதையெல்லாம் வெளியில பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார் அப்படின்னா. அது வழக்கமா நாங்க வாங்குறது தான் அப்படின்னா. அது ஓகே, நீங்க வழக்கமா வாங்குறீங்க, ஆனா இது என்ன கதைன்னு இது வெளியில சொல்லக்கூடாதுன்னு கையெழுத்து வாங்குறீங்க, இந்த இந்த கதையை வெளியில சொன்னா என்ன சொல்லலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மாண்ட பிரம்மாண்ட அவரு அவர் அப்படியே ஷாக் ஆயிட்டாராம். மூஞ்சில பேய் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இருபது பேர் உதவியாளர்கள் வேற இருக்காங்க. அவர் பண்ண கதை இது.
ஆ.
கதையெல்லாம் ஆதி காலத்து கதைங்க. இது அறுபத்தி அஞ்சுல இந்த படம் வந்துருச்சு, எழுபத்தி ஏழுல இந்த படம் வந்துருச்சு, எண்பத்தி நாலுல இந்த படம் வந்துருச்சுன்னு ஒரு ஆறு ஏழு படத்தினுடைய உதாரணத்தை வேற சொல்லிட்டார் படபடன்னு.
சொல்லிட்டாரு.
ஆ ஓகே சார், ஓகே சார், அப்படியா சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் லஞ்சுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். அந்த பிரம்மாண்ட இயக்குனர் கிளம்பி போயிட்டாரு. அங்கேருந்து ஃபோன் பண்றாரு உதவியாளர்களுக்கு, இப்போ அந்த அந்த என்ன பேமெண்ட் பேசுனீங்க அப்படின்னா, அது ஏதோ பேசியிருக்காங்க ஒரு அமௌண்ட்டு, அதை ஃபுல்லாகவே அந்த எழுத்தாளர் கொடுத்துருங்கப்பா, கொடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க, நான் அடுத்து மத்தியானத்துக்கு மேலே வரும்போது அவர் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியில் வெளியில் அனுப்பிச்சிட்டார். நீங்க இது என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? கதை விவாதம் என்பது பலருடைய கருத்துக்கள் சரியானதாகவும் இருக்கும், தவறாத தவறானதாகவும் இருக்கும், அறிவுபூர்வமானதாகவும் இருக்கும், முட்டாள்தனமானதாகவும் இருக்கும்.
ம்
இதெல்லாம் நீங்க விவாதம் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு உதாரணம் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பிரபல எழுத்தாளர், அவர் வந்து அவருடைய பேர் சொன்னால் நல்லா இருக்காது. அவர் வந்து ஒரு ஒரு பேரழகி அப்படிங்கிற முன்னாடி ஒரு பேர் இருக்கு, அது வேண்டாம் பாதியா சொல்றேன். ஒரு புக்கு ஒன்று வெளியிட்டிருக்காரு. நான் சொல்றது வந்து ஒரு எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு காலகட்டங்கள்ல வெளியிட்டிருக்காரு.
சரி.
எங்க அப்பா அந்த புக்கை வந்து என்கிட்ட கொடுத்தாரு.
ம்
இந்த கதையை வந்து படிச்சுப்பாரு, இந்த நாவலை முழுசா படினாரு. அது முந்நூறு பக்கம் இருந்துச்சு.
ம்
என்னடா இது முந்நூறு பக்கம் நாவலை படிக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஏதோ இருக்கு அதனால நம்ம அப்பா சொல்றாரு படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு ஒரு வாரம் பத்து நாள் மெதுவா அது ஒரு பத்து பத்து இருபது பக்கமா படிச்சு படிச்சு முழுசா முடிச்சா பயங்கரமான குப்பை கதைங்க, ஒண்ணுமே இல்லை அந்த கதையில வந்து. அந்த
ஆ நீங்க முந்நூறு பக்கத்தை நீங்க ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுவீங்கன்னு பார்த்தா முந்நூறு பக்கத்துக்கு அப்புறம்
அந்த அது அந்த அந்த பேரழகியை பத்தி வர்ணி வர்ணனை வர்ணிக்கிறதுலே போகுது. வந்தா அவ்வளோ அழகா இருப்பாங்க, நின்னா இவ்வளோ அழகா இருப்பாங்க, அவங்க மூக்கழகு, காதழகு, கண்ணதுக்கு கண்ணழகு, நடந்து வந்தா எப்படி இருக்குன்னு தெரியுமா, நின்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா, உட்காந்தா இப்படியே இருக்குங்க முந்நூறு பக்கம் கிட்டத்தட்ட.
முந்நூறு பக்கமும் அதே தான்.
அதுல வந்து ஒரு காதல் இருக்கு, அது இதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஒருவேளை அது பார்ட் ஒன்னா இருக்குமோ?
இல்ல அது இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல, பார்ட் ஒண்ணு விடுங்க, இன்ட்ரெஸ்ட்
இல்லை சார், இல்லைங்க. இப்பெல்லாம் வந்து எப்படின்னா பார்ட் ஒன்ல முடிஞ்சு முடியிறப்ப இல்ல படம் முடிஞ்சிருச்சு பார்ட் டூங்கிறாங்கல்ல, பார்ட் ஒன்ல தான் கதையை சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது கேரக்டரைசேஷன்லாம் முடிச்சிடுறாங்க. பார்ட் டூல உங்களுக்கு கதைக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி மாறுது
இல்ல. இந்த கதையை கேளுங்க. எல்லாம் அப்போ முடிச்சதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேருந்து அப்பா நைட் ஒரு எட்டரை மணிக்கு வந்தார். நான் போய் இந்த பக் புக்கை கொடுத்து படிக்க சொன்னீங்களே, இந்த புக்கு படிச்சுட்டேன் முழுசா அப்படின்னு. படிச்சிட்டியா? படிச்சிட்டேன் அப்படின்னா. என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இது நல்லாவே இல்லைங்க, இது குப்பை கதையாக இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லை, இது என்னதான் வந்து இருக்குன்னு என்னை வந்து முந்நூறு பக்கம் படிக்க வச்சிங்க அப்படின்னோடனே, எப்படி இப்படி புக்கு எழுதக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி படிக்க வச்சேன்டா அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது நான் அந்த விவாதத்துக்கு வரேன். எப்படி புத்தகம் எழுதக்கூடாது, எப்படிப்பட்ட கதைகளை வந்து எழுதக்கூடாது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு படிச்சாதான்டா தெரியும் அப்படின்னு. அந்த மாதிரி இங்க கதை விவாதத்துல முட்டாள்களும் உள்ள உட்காந்துட்டு பேசுவாங்க, அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ண, எல்லாத்தையுமே எடுத்து அதை கலச்சி ஆராய்ஞ்சு பேசுறது தான் விவாதம்.
விவாதம்.
அந்த விவாதத்துக்கு இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்கள் தயாரா இருக்காங்களான்னா இயக்குநர்கள் தயாரா இல்லை, டிஸ்கஷனுக்கு ரெடியா இல்லை.
டிஸ்கஷனுக்கு ரெடியா இல்லை.
நான் எழுதுனது தான் கதை அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து சங்கர்லேருந்து ஏஆர் முருகதாஸ்லேருந்து பிரபலமான இயக்குநர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கதை திருட்டில் வேற சிக்கிறாங்க. இவங்கெல்லாம் எடுத்த பல படங்கள், எது சொல்ற ரமணாவா அந்த படம், விஜயகாந்த் படம், அது கதை திருட்டில் சிக்கிறாங்க. சங்கரோடைய வந்து டூ பாயிண்ட் ஓவா அது வந்து கதை திருட்டுல சிக்கியிருக்கு. இந்த மாதிரி கதை வந்து க சுயமா யோசிக்க மாட்டேங்கிறாங்க சார். நல்ல கதைகளை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. உணர்வுபூர்வமான கதைகள் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு மகேந்திரன் சார் எடுத்த முள்ளும் மலரும் உதிரி பூக்கள்லாம் யாராவது இன்னைக்கு எடுக்கிறாங்களா அப்படின்னா எடுக்கல. பாரதி ராஜா சார் எடுத்த முதல் மரியாதை யாராவது எடுக்கிறாங்களான்னா இன்னைக்கு எடுக்கல.
சார், ஒருவேளை அதுக்கு காலங்கள் மாறுறது ஒரு காரணமா இருக்கலாமா? ஏன்னா இன்னைக்கு எமோஷனுங்கிற பாயிண்டே கிடையாது. அதாவது ஒரு பர்டிகுலர் டைம்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு அண்ணன் தங்கை, தங்கைக்காக இருக்கக்கூடிய அண்ணன், அவர் வந்து எவ்வளவு தூரம் வந்து பாசத்தோட இருக்கார் அப்படிங்கலாம் இருந்தது. இன்னைக்கு வந்து அண்ணன் தங்கச்சி பாசம்னா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த இது சொல்லுவாங்கல்ல, நாம் இருவர் நமக்கு ஒருவருங்கிற மாதிரி எல்லார் வீட்லயும் ஒரு குழந்தைங்கிற கான்செப்ட் வந்துச்சு. அவங்களுக்கு இந்த சிப்ளிங்ஸ் பாசம்னா என்ன அப்படிங்கிறதே தெரியல, டோட்டலாவே தெரியல. பா தங்கச்சிக்கு சீர் வைக்கணும் பாடணும் அப்படின்னா தங்கச்சிக்கு எதுக்கு நான் வைக்கணும், அது மாதிரி ஒரு கேள்வி வந்துருச்சு இல்ல.
இல்ல இல்ல அப்படி கிடையாது.
ஒருவேளை அது காரணமா இருக்கலாம்ல.
இதுக்கும் நான் பதில் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, நீங்க இந்த பிரம்மாண்டமான படங்கள் வெட்டு, அடிதடி, குத்து, ரத்தம், கலேபரம், கலவரம், இதுக்கு நடுவுல வர படங்களோட நடுவுல வெற்றி படங்கள்ல நீங்க பாருங்க. பார்க்கிங் சாதாரணமான கதை வெற்றி படம் மாதிரி இது. டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து வெற்றி அடைஞ்சிருக்கு, குட் நைட் வெற்றி அடைஞ்சிருக்கு, அதுக்கு பிறகு குடும்பஸ்தன் வெற்றி அடைஞ்சிருக்கு, அதாவது வந்து லவ் டுடே வெற்றி அடைஞ்சிருக்கு, டிராகன் வெற்றி அடைஞ்சிருக்கு, டியூடு வெற்றி அடைஞ்சிருக்கு, வாழை வெற்றி அடைஞ்சிருக்கு, பைசன் வெற்றி அடைஞ்சிருக்கு. நீங்க இந்த வெற்றி கட்டா குஸ்தி வெற்றி அடைஞ்சிருக்கு. இது எப்படி நீங்க இதெல்லாம் வந்து கதைகள், நீங்க கதை கொடுங்க சார். நீங்க கதையே கொடுக்காம நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூலின்னு ஒரு படம் ஓப்பனாவே விமர்சனம் பண்ணணும்னா என்ன நீங்க வந்து அந்த படத்துல வந்து கதை சொன்னீங்கன்னு சொல்லுங்க, எனக்கு தெரியல. எல்லாமே வந்து பழைய விஷயங்களை மேக்கப் பண்ணி ஒரு ஒரு ஸ்டாரை வச்சு எடுக்கிற படம், அந்த படம் எப்படி குவாலிட்டியா இருக்கணும், அந்த படம் வந்து எப்படி போய் ஆடியன்ஸை ரீச் ஆகணும், அந்த படத்தை வந்து கொண்டாடணுமா இல்லையா மக்கள், அந்த படத்தை வந்து பார்த்துட்டு இது என்ன படம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்க வந்து அதுல வந்து நாகார்ஜுனா கொண்டு வரீங்க, மலையாளத்துல இருந்து ஒரு ஸ்டாரை கொண்டு வரீங்க, அமீர் கானை கொண்டு வரீங்க, உபேந்திரா கொண்டு வரீங்க, எல்லாரையும் கொண்டு வந்து நீங்க என்ன பண்ணீங்க, அல்டிமேட்டா நீங்க என்ன மேஜிக் பண்ணீங்க, அதுதான் நாங்க ரொம்ப முக்கியம்.
ஆ ஸோ அந்த மாதிரி படங்கள் என்ன சொல்றாங்கன்னா மேக்கிங் தான் இப்பெல்லாம் பார்க்குறாங்க. கதையை விட வந்து எப்படி அந்த கதையை காமிக்கிற காட்சி அமைப்பு, அந்த ஷார்ட் இப்படி வைக்கிறது, கேமரா இப்படி வைக்கிறது, கிரா சிஜியில் பண்றது, அந்த மாதிரி சில விஷயம் தான் இப்பெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்றாங்க. அதை தான் மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, கதை இல்லைனாலும் மேக்கிங் நல்லா இருக்குல்ல சார் அப்படிங்கிறாங்க.
மேக்கிங் நல்லா இருக்குன்னா படம் ஓடலையே, மேக்கிங் நல்லா இருக்குன்னா படம் ஓடணும்ல. சரி, நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுங்க சார். ஒன்